நமோ ரமணா. இந்த உலகம் முழுக்கவே வந்து துன்பங்கள் நிறை நிறைஞ்சிருக்கு, பெயின் நிறைஞ்சிருக்கு. இப்போ வந்து ஈஸ்வரன் வந்து ஒரு இடத்துல நம்மளை பிறக்க வச்சிருக்கார், ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், ஒரு என்விரான்மெண்ட், அதோட நம்மளை அசோசியேட் பண்ண வச்சிருக்கார் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து ஒரு காரண காரியம் இல்லாமல் கிடையாது. ரேண்டமாலாம் நடக்கல அது. இந்த ஜீவனுக்கு இந் அவனோட சம்ஸ்காரம், அவனோட டெண்டன்சிஸ்க்கு எந்த சரீரத்தில், எந்த சுச்சுவேஷனில், எந்த அப்பா அம்மாவுக்கு இவன் பிறந்தாக்க இவனுக்கு ஆத்ம சாட்சாத்காரத்துக்கு மேக்சிமம் பாசிபிலிட்டின்னு எப்பவுமே ஈஸ்வரன் பார்த்துட்டே இருக்கார். அந்த கர்மஃபல தாத்தாவான ஈஸ்வரன் வந்து பார்த்துட்டே இருக்கார் அப்படின்னாக்க ஒரு ராஜா வேஷம் போட்டுண்டு அப்படி உக்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறது மாதிரி கிடையாது. இப்போ நான் ஒரு நிமிஷம் ஆப்புறது, என்னால் அவசரமாலாம் பேச முடியாது. இதை ஷார்ட்ஸாக போடுறேன், பட் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவா ஃபுல் வீடியோவும் பாருங்க. இப்போது கர்மஃபல தாத்தாவாக இருக்கிற ஈஸ்வரன் வந்து ராஜா மாதிரி உக்காந்துட்டு இருந்து ஒவ்வொரு ஜீவனையும் பிடிச்சி பிடிச்சி போடுறாரு அப்படி கிடையாது. ஈஸ்வரன் சர்வ வியாபியாக இருந்துட்டு எப்படி ஒரு மரத்தில் ரெண்டு பறவை இருக்கோ அந்த மாதிரி சாட்சி பூத்தமாக நம்மளுக்கு உள்ளேயே இருந்து நம்ம ஒன்றுமே இதெல்லாம் இந்த வேதாந்த விஷயங்கள்லாம் தெரியலனாவே கூட ரொம்ப பாமரமாக நம்ம சொல்கிற போதே வழக்கில் சொல்கிறோம், மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு மனசு அந்த அந்த சாட்சி பூத்தமாக இருக்கிற சாட்சி சைத்தன்யமாக ஈஸ்வரன் வந்து நம்மளோட கலந்து போயிருக்கார். அப்போ என்ன பண்ணணும், இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா ஈஸ்வர உபாசனை பண்ணணும். ஈஸ்வர உபாசனை எப்படி பண்ணணும் அப்படின்னாக்கா ஏக ரூபத்தில் ஈஸ்வரனை தியானம் பண்ணும்போது அதை விஸ்வரூபமாக தியானம் பண்ணணும். எப்படி அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் விஸ்வரூபம் காமிச்சாரோ, அகம் குடாகேஷ பூத, அதாவது நான் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கேன் அப்படிங்கிற அந்த பாவத்தில் அம்பாளையோ ஒரு பூரி ஜெகநாதரையோ இல்லை ஒரு சிவபெருமானையோ இல்லை விக்னேஸ்வரரையோ சுப்பிரமணியரையோ எனி ஃபார்ம் நம்ம வழிபடும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னாக்க அந்த ஈஸ்வர தத்துவத்தோட நமக்கு வந்து சம்பந்தம் ஏற்பட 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 மாயா சகிதனான ஈஸ்வரன் வந்து அந்த மாய திரைய விளக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்கிறது. அதாவது என்னென்னா சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இதோட நிற்காம ஈஸ்வரன் வந்து திரோதானம்னு ஒரு காரியம் பண்றார். அதாவது ஜீவனை மாயையில பூட்டி வைக்கிறதுக்காக ஒரு ஆம்புலன்ஸ் போச்சு, ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுது, அந்த ஹார்ன் சவுண்டு வந்தது ரொம்ப. இப்போது ஈஸ்வரன் வந்து சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் அதோட இல்லாமல் திரோதானம் அனுகிரகம்னு பண்றார். திரோதானகிரீஸ்வரி சதாசிவ அனுகிரகதா பஞ்சகிருத்திய பராயணா அப்படின்னு அம்பாள் வந்து திரோதான் மறைச்சு வைக்கிறா. மாயத்திரையை விளக்கி அருள்வாய் போற்றி. அப்புறம் அனுகிரகமும் அதே ஈஸ்வரன் தான் பண்றார். அனுகிரகமா சதாசிவனா இருந்து அனுகிரகம் பண்றார். அதனால அந்த ஈஸ்வர உபாசனையை வந்து நம்ம வந்து விடாம பண்ணணும். நாம ஜபம், ஒரு புஷ்பங்களோட அர்ச்சனை, ஈஸ்வரனை உபாசனை பண்றதை தவிர வேற வழி கிடையாது. இதுலேருந்து தப்பிக்க முடியாது. ஏன்னா நம்ம என்ன வேறு வகையில் ட்ரை பண்ணாலும் அந்த ஈஸ்வரனோட சிருஷ்டியில் தான் நம்ம இருக்கோம். அதுலேருந்து நம்ம வந்து மாறி போயிட முடியாது இல்லையா? அப்போ அதனால் என்னென்னாக்க ஈஸ்வர உபாசனை ரொம்ப முக்கியம். ஈஸ்வரன் ஒரு இடத்துல நம்மளை வச்சிருக்கார். இப்போது இன்னைக்கு வந்து ஒரு காஃப் வந்து a cow was giving birth to a calf, அதை வந்து நான் வந்து பார்த்தேன், ஒரு ஒரு ரீல் பார்த்தேன். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அந்த வழி. இப்போ என்ன அந்த ஈஸ்வரன் அதை பார்க்க வைக்கிறார் அப்படின்னாக்க ஏதோ தத்துவார்த்தமாக நமக்கு உணர்த்துறதுக்கு தான் அந்த ஜீவனை வந்து பார்க்க வைக்கிறார். இப்போ ரோட்டில் போகிறோம், ஒருத்தன் வந்து நம்மளை திட்டுறான் அப்படின்னா கூட அதில் கூட ஒரு மீனிங் வந்து ஈஸ்வரன் இந்த ஜீவனுக்கு இந்த சமயத்தில் இந்த மாதிரியான ஒரு அனுபவம் ஏற்படணும் அப்படிங்கிற சங்கல்பம், ஈஸ்வர சங்கல்பத்தில் தான் எல்லாமே நமக்கு நடந்துட்டுருக்கு. அதனால் வந்து எப்பவுமே ஈஸ்வரா அப்படின்னு சொல்கிறதுல வந்து தப்பே கிடையாது. ஈஸ்வரனுக்கு வந்து சங்கராச்சாரியார் சொன்ன மாதிரி எந்த ஃபார்ம் நீங்கள் கொடுத்தாலும் அதில் வியாபிச்சிருந்து அனுகிரகம் பண்ணக்கூடியவர். ஏன்னா சகுண பிரம்மமாக அபரபிரம்மம் பரபிரம்மம் அப்படின்னு சொல்லி ரெண்டாக சொல்லியிருக்கு. லோயர் பிரம்மன், ஹையர் பிரம்மன் அப்படின்னு. ஹையர் பிரம்மம்னா நிர்குணம், லோயர் பிரம்மம்னா சிருஷ்டியில் இருக்கிற சகுண பிரம்மம். எல்லாத்துக்கும் வந்து அழகாக நம்ம உபநிஷத்தில் இடம் கொடுத்துருக்கு உபாசனத்துக்கு, உபாசனைக்கு. அதனால் நம்ம ஈஸ்வர உபாசனையை வந்து ஒரு ஊதுபத்தி ஏற்றி வச்சு புஷ்பங்கள், ஸ்லோகங்கள், ஆச்சாரியால் எல்லாருக்கும் எல்லா மூர்த்திகளுக்கும் ஸ்லோகம் பண்ணியிருக்கார். சுப்பிரமணிய புஜங்கத்துலேருந்து, பவானி புஜங்கத்துலேருந்து, ஆச்சாரியால் சௌந்தரிய லகரிலேருந்து எத்தனையோ கொடுத்துட்டு போயிருக்கார். சிவானந்த லகரி கொடுக்காத இதுவே கிடையாது. பஜகோவிந்தம். ஈஸ்வரனை உபாசனை பண்ணி கரையேற ஜென்மா கரையேற வழியை நம்ம வந்து பார்ப்போம். அவனருளாலே அவன் தாள் வணங்கி. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.